ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
பக்த கோடிகள் அனைவருக்கும் muruganadiargal Srinivasan விஸ்வநாதனின் பணிவன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு தினமும் ஒரு திருப்புகழ் இன்று நான் ஒரு திருப்புகழை உங்களுக்கு அர்ப்பணிப்பதாக உள்ளேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Welcome all devotional viewers of YouTube channel. Daily one Thiruppugazh. I am going to upload today one Thiruppugazh for you and your family welfare and world peace. Thank you very much for supporting me on this regard. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலாளுக்கு அரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதனுக்கு அரோகரா.
தகர நரை பூண்ட விந்தை குழலியர்கள் தேய்ந்த இன்ப தளரும் இடையேந்து தங்க தனமானார். தகர நரை பூண்ட விந்தை குழலியர்கள் தேய்ந்த இன்ப தளரும் இடையேந்து தங்க தனமானார். தமை மனதில் வாஞ்சை பொங்க தமை மனதில் வாஞ்சை பொங்க கலவியோடு சேர்ந்து மந்திர சமய ஜபம் நீங்கி இந்த படிநாளும் தமை மனதில் வாஞ்சை பொங்க கலவியோடு சேர்ந்து மந்திர சமய ஜபம் நீங்கி இந்த படிநாளும் சமய ஜபம் நீங்கி இந்த படிநாளும் புகலறிய தாந்திரி சங்க தமிழ் பனுவல் ஆய்ந்து கொஞ்சி புவியதனில் வாய்ந்து வஞ்சித்து உழல் மூடர் புகலறிய தாந்திரி சங்க தமிழ் பனுவல் ஆய்ந்து கொஞ்சி புவியதனில் வாழ்ந்து வஞ்சி துழல் மூடர் புனிதமிழி மாந்தர் தங்கள் புனிதமிழி மாந்தர் தங்கள் புகழ் மகர்தல் நீங்கி நின்பொன் உலக மலர் பூண்டு வந்தே இடுவேனோ புனிதமிழி.
மாந்தர் தங்கள் புகழ் பகர்தல் நீங்கி நின்பொன் புலக மலர் பூண்டு வந்தி திடுவேனோ. ததன ததன தகுட தகு தாந்த தந்த தகுட தகு தாந்த தந்த திகுட திகு தீந்த மிந்தி தகு கனக தாங்கணங்கத்தனதான தகுட தகு தாந்த தந்த திகுட திகு தீந்த மிந்தி தகு கனக தாங்கணங்கத்தனதான தனதான ஹரண தனன தன தாந்த நந்த தெனநடனும் ஆர்ந்து துங்க தனன தன தாந்த நந்த தன நடனம் ஆர்ந்த துங்க தனிமயிலை ஊர்ந்த தங்கத்திடு மார்ப ததர தனன தன தாந்த நந்த தனநடனம் ஆர்ந்த துங்க தனிமயிலை ஊர்ந்த சந்தத்திடுமார்ப சந்தத்திடும் மார்ப நரின நன்னனரின ஏ திசை அசுரர் மாண்டு அழுந்த திசை அசுரர் மாண்டு அழுந்த திரள் அயிலை வாங்கு செங்கை திரள் அயிலை வாங்கு செங்கை சிமயவரை இன்ற மங்கைக்கு ஒரு பால சிமயவரை இந்த மங்கைக்கு ஒரு பால திகழ் வயிரம் ஏந்து கொங்கை குறவனிதை காந்த சந்திர சிகரமுகில் ஓங்கும் செந்தில் பெருமாளே. திகழ் வயிரம் ஏந்து கொங்கை குறவனிதை காந்த சந்திர சிகரமுகில் ஓங்கும் செந்தில் பெருமாளே செந்தில் பெருமாளே.
செந்தில் பெருமாளே, செந்தில் பெருமாளே.
திருச்செந்தூர் பாடல் அறுபதின் விளக்க உரை. மயிர் சந்தத்தின் நறுமணம் கொண்ட அழகிய கூந்தலை உடையவர்கள் மெலிந்தும் இன்பம் தருவதும் தளர்ந்து உள்ளமான இடுப்பு தாங்கும் தங்க நிற மார்பலை உடைய விலைமாதர்கள் உள்ளத்தில் காம ஆசையுடன் மேலெழு கல்வி இன்பத்தில் கூடி மந்திரம் மதம் துதி இவைகளை விட்டு இவ்வாறு ஒவ்வொரு நாளும் சொல்லுவதற்கரிய முச்சங்கத்து தமிழ் நூல்களை நன்கு ஆராய்ந்தும் இனிமையாக பேசியும் பூமியில் வாழ்ந்தும் பலரை வஞ்சித்து திரிகின்ற மூடர்களும் பரிசுத்தம் இல்லாதவர்களுமான மக்களிடம் போய் அவர்களை புகழ்ந்து பேசுவதை விடுத்து உனது அழகிய இன்பம் தரும் திருவடி மலர்களை மனதில் கொண்டு துதிக்க மாட்டேனா? தகுட தகு தாங்கு தங்கு திகுட திகு நீந்தி மிந்தி தகுகண தாங்க நங்கத்தன தான தனதான தாந்த தந்தின்றாத தென்ற தளத்தின் ஏற்ப நடனம் நிறைந்த உயர்ந்த ஒப்பில்லாத மயிலை வாகனமாய் கொண்டு சந்தனம் அணிந்த அழகிய மார்பனே. திசைகளில் உள்ள அசுரர்கள் இறந்து அடக்கும்படி செவ்விய திருக்கையில் ஏந்திய வெற்றி வேலை செலுத்தியவனே. பல உச்சிகளை கொண்ட மலை இமயமலை அரசன் பெற்ற மகளாகிய பார்வதியின் ஒப்பற்ற குழந்தை விளங்குகின்ற வைர மாலையை அணிந்த மார்பினை கொண்ட குறப் பெண்ணாகிய வள்ளியின் கணவனே. சந்திர சிகர முகில் ஓங்கும் பெருமானே, சந்திர சிகர முகில் ஓங்கு செந்தில் பெருமானே. சந்திரன் தவழும் கோபுரத்தின் மேல் மேகங்கள் உள்ளது போல் விளங்குகின்ற திருச்செந்தூரில் வாழ்கின்ற பெருமானே பெருமானே உனக்கு திருவடிகளுக்கு வணக்கம்.
நீங்கள் இல்லை என்றால் நான் இல்லை என்ற ஒரு தத்துவத்திற்கு போன வருடம் நீங்கள் பார்வையாளர்களாக ஒரு கோடியை தந்தமைக்கு நன்றி கூறி மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை தெளிவு பார்க்கும் வரை உங்களுக்காக தினமும் உங்கள் வாழ்நாளில் சிறக்க வேண்டும் என்பதற்காக தினமும் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கும் muruganadiargal Srinivasan Viswanathan வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலால் கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதனுக்கு அரோகரா.